ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையில் மேகமானது கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. சாலோமோன் கட்டிய ஆலயத்திலே கர்த்தருடைய பெட்டியை கொண்டு போய் அதனுடைய இடத்திலே ஆசாரியர்கள் வைத்தபோது ஆலயத்தை அவருடைய மகிமை நிரப்பிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். இதன் மூலமாய் நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம் என்ன என்று சொன்னால், தேவன் உங்களோடு வாசம் பண்ண விரும்புகிறார். அவர் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறார். அதான் அங்கே சொல்லப்படுகிற காரியம். தேவன் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார். எனவேதான் அங்கே ஆலயத்தை மேகம் மகிமையினால், அவருடைய மகிமையினால் நிரப்பிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார், நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ நம்மோடு கூட அவர் வாசம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் சில கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னா, முதலாவது கண்டிஷன்ஸ் அங்கே சொல்லப்படுகிறது 2ஆம் வசனத்திலே, இஸ்ரவேல் மனுஷர் எல்லோரும் அங்கே கூடி வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் கூட வீட்டில் இல்லை, எல்லாரும் ஆலயத்துக்கு முன்பாக கூடி வந்தார்கள். அப்படின்னா என்ன கற்றுத்தரப்படுகிறது என்று சொன்னால், முதலாவது ப்ரையாரிட்டி, தேவனுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எல்லாவற்றிலும் அவருக்கே நாம் முன்னுரிமை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நாம் எதற்கு முன்னுரிமை கொடுக்க, எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவர்கள் தேவனுடைய சமூகத்திலே வந்து நின்றார்கள். என்று தேவனுடைய சமூகத்தை விட்டு விட்டு வேற எல்லா இடத்துக்கும் போகிறோம். யோசித்து பாருங்க, தேவன் அவர்களோடு கூட வந்து அங்கே வாசம் பண்ண காரணம் என்ன என்று சொன்னால், முதலாவது ப்ரையாரிட்டி, அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. வேற இந்த உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. எனவே உங்களோடு கூட அவர் வாசம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது அங்கே சொல்லப்படுகிறது பியூரிட்டி, 5ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள், கணக்கில்லாத திரளான ஆடுகளையும் மாடுகளையும் பலியிட்டார்கள், தேவனுக்கு பலி செலுத்தினார்கள். பரிசுத்தம் இல்லையா? அங்கே பலி செலுத்தி அங்கே பரிசுத்தத்தை அங்கே நிலைநாட்டினார்கள். அப்போ முதல்ல நீங்கள் தேவனுக்கு முக்கியத்துவம், ப்ரையாரிட்டி கொடுக்கணும், அவருக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். ரெண்டாவது பியூரிட்டி, பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்மோடு கூட வந்து அவர் வாசம் பண்ணணும்னா நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் ஏன் அங்கு வந்து வாசம் பண்ணுகிறார்? அங்கே சொல்லப்படுகிறது 6ஆம் வசனத்தில், கர்த்தருடைய பெட்டியை ஆலயத்தின் சந்நிதி ஸ்தானமாகிய மகா பரிசுத்த ஸ்தானத்திலே கேரூபீன்களுடைய செட்டைகளின் கீழே கொண்டு போய் வைத்தார்கள். சரியான இடத்திலே வைத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் கேரூபீன்களின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி ஓயாமல் புகழ்ந்து போற்றி கொண்டிருக்கிற அந்த துதிகளின் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறவர். அதனால தான் இந்த கேரூபீன்கள் நடுவிலே அவர்கள் அந்த கர்த்தருடைய பெட்டியை வைத்தார்கள். அப்படியானால் மூன்றாவது, சரியான இடத்திலே நீங்கள் தேவனை வைக்க வேண்டும். எது சரியான இடம்? உங்கள் இருதயம். அங்கே மகா பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. இங்கே பரிசுத்தமாக்கப்பட்ட உங்கள் இருதயத்திலே அவரை நீங்கள் வைப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களோடு கூட இருந்து அதுக்கப்புறம் அந்த அதிகாரம் முழுவதை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்படுகிறது, அங்கே ஜெபத்தை கேட்கிறார், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார், மன்னிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். எல்லாம் அங்கே சொல்லப்படுகிறது. சாலமோன் ஜெபத்திலே சொல்கிறார். எனவே அருமையானவர்களே, தேவன் உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது ப்ரையாரிட்டி, அவருக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ரெண்டாவது பியூரிட்டி, பரிசுத்தமாய் வாழ வேண்டும். மூன்றாவது பிளேஸ்மெண்ட், சரியான இடத்தை நீங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டும். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவருடைய வல்லமை உங்களிடத்தில் தங்கும். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய வாக்குத்தத்தத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அவர் உங்கள் குற்றங்களை மன்னித்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.